வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், 2023 நடைபெற்ற அசிஸ்டன்ட் ஜெயிலர் பணிக்கான தேர்வில் கேட்கப்பட்ட பொதுத்தமிழ் வினாவிடை முதல் 50 கொஸ்டின் இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ போட்டிருக்கேன். பார்க்காதவங்க அதோட லிங்கை டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், பார்த்துக்கோங்க. இந்த வீடியோவில் அடுத்த 50 கொஸ்டின் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். 1. ஏழமை வேட நிறந்தில நின்றனை ஏசாரோ என்று இயம்பியவன் ஆப்ஷன் ஏ குகன். அடுத்து திருக்குறளுக்கு அடுத்தபடியாக போற்றப்படும் நீதி நூல் ஆப்ஷன் ஏ நாலடி நானூறு. அடுத்து 5 சிறிய வேர்கள் என்ற பொருள் கொண்ட நூல் எது? ஆப்ஷன் ஏ ஏலாதி. அடுத்து மண்பதைக்கு பொதுவான நூல் எது? Option B Thirukkural. அடுத்து எத்தகைய கேடு வரினும் தன்னை விற்றாவது செய்ய வேண்டிய கடமை ஆப்ஷன் ஏ ஒப்புரவு. அடுத்து நீதின்றி வந்த பொருள் எவற்றை ஈனும்? ஆப்ஷன் ஏ அறமும் இன்பமும். அடுத்து தமிழக அரசால் சிறந்த நூலகர்களுக்கு வழங்கப்படும் விருது எது? ஆப்ஷன் டி டாக்டர் ச ரா அரங்கநாதன் விருது. அடுத்து திரு we Kalyana Sundaranar என்ற பெயரில் திரு என்பது எதை குறிக்கும்? Option B Thiruvarur. அடுத்து கல்வி என்பது வருவாய் தேடும் வழிமுறை அன்று, அது மெய்மையை தேடவும் அறநெறியை பயிலவும் மனித ஆன்மாவுக்கு பயிற்சியளிக்கும் ஒரு நெறிமுறையாகும். இக்கூற்று யாருடையது? Option B Vijayalakshmi Pandit. அடுத்து பொருந்தாததை கண்டறிக. Option D Singavalli. அடுத்து கவிமணி என்னும் பட்டம் தேசிக விநாயகருக்கு வழங்கிய அமைப்பு ஆப்ஷன் டி சென்னை மாகாண தமிழ்ச்சங்கம். அடுத்து நளியிரு முன்னீர் நாவாய் ஓட்டி வழிதொழில் ஆண்ட உரவோன் மருக இவ்வடிகள் இடம்பெற்ற நூல் ஆப்ஷன் சி புறநானூறு. அடுத்து சென்னை அடையாற்றில் ஔவை இல்லம் நிறுவியவர் ஆப்ஷன் டி டாக்டர் முத்துலட்சுமி. அடுத்து தென்னாட்டின் ஜான்சிராணி என்று காந்தியடிகளால் அழைக்கப்பட்டவர் ஆப்ஷன் ஏ அஞ்சலையம்மாள். அடுத்து தமிழர் காற்றின் திசையறிந்து கப்பல்களை செலுத்தும் முறையை நளியிரு முன்னீர் நாவாய் ஓட்டி வழிதொழில் ஆண்ட உரவோன் மருக என்று பாடியவர் ஆப்ஷன் பி வெண்ணிக்குயத்தியார். அடுத்து திருக்குறளையும் திருவாசகத்தையும் ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்த ஜியு போப் பிறந்த நாடு ஆப்ஷன் பி கனடா. அடுத்து கிழக்கு தொடர்ச்சி மலையும் மேற்கு தொடர்ச்சி மலையும் சந்திக்கும் இடத்தில் இருக்கும் நிலப்பகுதி ஆப்ஷன் சி நீலகிரி.
அடுத்து பூவில் இதழகத் தனைய தெருவம் கொண்ட ஊர் என்று மதுரையை சிறப்பித்து கூறும் நூல்? Option B Paripadal. அடுத்து தந்தை பெரியாருக்கு தெற்கு ஆசியாவின் சாக்ரடீஸ் என பாராட்டி பட்டம் வழங்கிய அமைப்பு? Option A UNESCO. அடுத்து இஸ்மத் சன்னியாசி என்னும் பட்டம் யாரால் யாருக்கு வழங்கப்பட்டது? ஆப்ஷன் டி சந்தா சாஹிப்பால் வீரமாமுனிவருக்கு. அடுத்து வீரமாமுனிவர் தமிழ் முனிவர்களுள் ஒருவராக விளங்குகிறார் யார் கூற்று? ஆப்ஷன் ஏ ராபி சேதுப்பிள்ளை. அடுத்து ஆழிப்பெருக்கிற்கும் காலத்திற்கும் முற்றும் அழியாமலே நிலை நின்றதுவாம் என்று தமிழின் பெருமையை பாடி மகிழும் பாவலர் யார்? Option A Perunchithiranar. அடுத்து தமிழ் தாத்தா என்றழைக்கப்படுபவர் யார்? Option B U. Ve. Sa. அடுத்து சரியான விடையை தேர்வு செய்க. தனித்தமிழுக்கு வித்திட்டவர்? ஆப்ஷன் சி பரிதிமாற் கலைஞர். அடுத்து முதல் உலகத் தமிழ் மாநாடு நடைபெற அனைத்து ஏற்பாடுகளையும் செய்தவர் யார்? Option A Thaninayagam Adigal. அடுத்து கடைசங்க காலத்தில் தமிழகத்தில் எழுதப்பட்ட எழுத்துக்கள் இவ்வாறு அழைக்கப்பட்டன. ஆப்ஷன் பி கண்ணெழுத்துகள். அடுத்து செப்பு திருமேனிகளின் பொற்காலம் என அழைக்கப்படுவது? ஆப்ஷன் டி சோழர் காலம். அடுத்து கண்ணுள் வினைஞர் என புகழப்படுபவர்கள்? ஆப்ஷன் டி ஓவியம் வரைபவர்கள். அடுத்து கால் முளைத்த கதைகள் என்ற நூலின் ஆசிரியர்? Option A S Ramakrishnan. அடுத்து பொறுத்துக. ஆப்ஷன் பி தான் சரியான விடை. புதுமை பித்தன் காஞ்சனை, கூப்பா ராஜகோபாலன் மூன்று உள்ளங்கள், மௌனி அழியாச்சுடர், திரு ஜானகிராமன் முள்முடி. தவறான தொடர்களை தேர்ந்தெடு. ஆப்ஷன் ஏ சரியான விடை. 1 மற்றும் 3 மற்றும். 1 தமிழ் மக்களின் வீரத்தை சொல்லும் கலை தப்பாட்டம். தேவராட்டம் ஆண்கள் மற்றும் பெண்களாலும் ஆடப்படும். அடுத்து பொங்கற் புதுநாளில் நமக்கு ஒரு மகிழ்வு, நாட்டுக்கு ஒரு பொலிவு வந்து சேர்ந்துவிடத்தான் செய்கிறது என எழுதியவர்? ஆப்ஷன் ஏ அறிஞர் அண்ணா.
அடுத்து பொருத்துக. ஆப்ஷன் சி தான் சரியான விடை. யாக்கை உடம்பு, புன்புலம், புல்லிய நிலம், வேழம், ஆண் யானை, பொலிக்கும், உரிக்கும். ஆப்ஷன் சி தான் சரியான விடை. அடுத்து முழுக்க முழுக்க கவிதைகளையே கொண்ட சுரதாவின் இதழ் எது? ஆப்ஷன் ஏ காவியம். அடுத்து பாரதிதாசனின் அழகின் சிரிப்பு நூலை பின்பற்றி வாணிதாசன் இயற்றிய நூல் எது? Option D Ezhiloviyam. அடுத்து பாட்டினைப் போல் ஆச்சரியம் பாரின் மிசை இல்லையடா என கூறியவர்? Option A Bharathiyar. அடுத்து 12 திருமுறைகளில் முதல் 3 திருமுறைகளாக தொகுக்கப்பட்ட பாடல்களை பாடியவர்? Option C Thirugnana Sambandar. அடுத்து நடமாடக் கோயில் நம்பர்க்கு ஒன்று ஈயில் படமாடக் கோயில் பகவதற்கு அது ஆமே என்று பாடியவர் யார்? Option D Thirumoolar. அடுத்து 18 சித்தர்களில் ஒருவர்? Option A Bogar. அடுத்து ஆராய்ச்சி என்ற இதழைத் தொடங்கி அதன் வழியாக நாட்டுப்புறவியலுக்கு தனித்தன்மை அளித்தவர்? ஆப்ஷன் பி நா. வானமாமலை. அடுத்து வாடா என அழைத்து வாழ்வித்தாள் அம்ம உனை கூடாதென்றார் தடுப்பார் கோமதித்தாய் ஈஸ்வரியே என்று பாடியவர்? ஆப்ஷன் சி அழகிய சொக்கநாதர். அடுத்து நாட்டினிலும் காட்டினிலும் நாளெல்லாம் நன்றொலிக்கும் பாட்டினிலும் நெஞ்சை பறிகொடுத்தேன் பாவியேன் என்ற பாரதியின் வரிகள் இடம்பெற்ற நூல்? ஆப்ஷன் பி குயில்பாட்டு. அடுத்து ஆழிக்கு இணை கிடந்ததே தமிழ் ஈண்டு என்பதில் தமிழோடு ஒப்பிடப்பட்டு பாடிய சொல் எது? ஆப்ஷன் சி கடல். அடுத்து உலா என்னும் சிற்றிலக்கியத்திற்கு வழங்கப்படும் மற்றொரு பெயர்? ஆப்ஷன் சி உலாப்புறம். அடுத்து தேனருவி திரையெழும்பி வானின் வழி ஒழுகும் செங்கதிரோன் பரிக்காலும் தேர்க்காலும் வழுகும் இப்பாடலடிகளில் வானின் வழி ஒழுகுவதாய் சிறப்பிக்கப்பட்டுள்ள அருவி எது? ஆப்ஷன் பி திருக்குற்றால அருவி. அடுத்து மஞ்சள் குளிப்பாட்டி மையிட்டு முப்பாலும் மிஞ்ச புகட்ட மிக வளர்ந்தாய் இவ்வரிகளில் சுட்டப்படுபவர்? ஆப்ஷன் பி தமிழ்த்தாய். அடுத்து சேக்கிழாருக்கு உத்தம சோழ பல்லவராயன் என்ற பட்டத்தை வழங்கியவர்? Option B Anapaya Cholan.
அடுத்து பெரிய புராணத்தில் உள்ள சருக்கங்களின் எண்ணிக்கை ஆப்ஷன் டி 13. அடுத்து திருவிளையாடற் புராணத்தில் இடைக்காடன் பிணக்கு தீர்த்த படலம் அமைந்துள்ள காண்டம் ஆப்ஷன் சி திரு ஆலவாய் காண்டம். அடுத்து பெருமாள் திருமொழி 4000 திவ்ய பிரபந்தத்தில் பெற்றுள்ள இடம் ஆப்ஷன் டி ஐந்தாம் திருமொழி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது மாதிரியான வீடியோக்கள் தொடர்ந்து பார்க்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.